வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து mattu pongal. எல்லோரும் நல்லபடியாக mattu pongal கொண்டாடுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்கிற பேல்நாயக்கன்பட்டி அம்மன் காளியம்மன் கோயிலுக்கு போனோம். இது வந்து சக்தி வாய்ந்த காளியம்மன் கோயில். நாங்கள் வந்து வார வாரம் இங்கே போவோம். உள்ளே வந்து மொபைல் ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபோன் அட்டன் பண்ணுறதோ சாமி வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதோ எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் ஃபோனை கட் பண்ணியாச்சு. உள்ளே போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நல்லபடியாக அம்மனை தரிசித்துட்டு வந்தாச்சு. அம்மன் வந்து இங்கே சில ரூபத்தில் இருக்காது, புத்து வடிவில் இருப்பாங்க. அந்த புத்துக்கு தான் சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த கோயில் வந்து பராமரிப்பு வேலை பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கேயும் சீக்கிரமாக கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. முன்னாடி ஒரு கோபுரம் கட்டியிருக்காங்க புதுசாக. அதுக்கப்புறம் இன்றைக்கி எங்களோட வீடியோ காமிக்க போகிறோம், ஃபேஸ் காமிக்க போகிறோம். இது என்னோடய வீட்டுக்காரரு, என்னோடய பெரிய பொண்ணு, அடுத்து சின்ன பொண்ணு, அடுத்து தம்பி. நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் மொத்தம் அஞ்சு பேர், ரெண்டு பாப்பா ஒரு பையன். அதுக்கப்புறமா அப்படியே அபூர்வா ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள். அதனால் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அபூர்வா ஹோட்டல் போயிட்டு பசங்களை கொஞ்ச நேரம் அங்கேயே விளையாட விட்டுட்டு வந்தோம். இது வந்து அங்கே இருக்கிற மீன் தொட்டி. அந்த மீன் தொட்டியில் எத்தனை கலர் கலர் மீன் இருக்குது பாருங்கள். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். பசங்களை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போனால் அவங்களும் ரிலாக்ஸாக இருப்பாங்க, நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். அதுக்கப்புறமா அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இங்கே வந்து முயல், மீன், முயல், அப்புறம் பஞ்சவர்ண கிளி, கலர் கலராக கிளிகள், புறா, அது மாதிரி நிறையா வித்தியாச வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. குழந்தைகள் நல்லா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுக்குமே நல்ல மனநிறைவாக இருக்கும். அபூர்வாங்கிறது வந்து வெஜ் ஹோட்டல், நல்லம்மாள் கிராமிய விருந்து அது வந்து நான்வெஜ் ஹோட்டல். ரெண்டுமே ஒரே இதுதான். இது வந்து திண்டுக்கல் ப ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டில் இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அந்த மீனெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மேலே பூரா கிளி இருக்கும், பஞ்சவர்ண கிளி. இது வந்து நல்லா ஜூம் பண்ணி எடுக்க முடியல, கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நல்லா விழுகலை. இங்கே வந்து நாய், காளை மாடு, அப்புறம் அது என்ன கோழி, நம்ம நாட்டுக்கோழி, சேவல் பாருங்கள், புறா பாருங்கள், எத்தனை வகையான புறா இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா நாட்டு நாய், ரெண்டு நாய் நாட்டு நாய் வச்சுருந்தாங்க. போய் நல்லா சுற்றிட்டு வந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்படியே அடுத்து நாய் பாருங்கள். பசங்களும் அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போனோம்.
இங்கே வந்து மதியம் பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு சாமி கும்பிட்டு வர்றதுக்கே. அப்புறம் அப்படியே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள், நாட்டு நாய் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு. அதுக்கப்புறமா இந்த கோழி உங்களுக்கு வந்து என்ன கோழின்னு சொல்லுங்கள். கழுதை பாருங்கள், கழுதை ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஆடு, வெள்ளை ஆடு, செம்பரி ஆடு, ஆட்டு வகைகள்லாம் நிறையா இருக்குது. இன்றைக்கி மாட்டு பொங்கலுங்கிறனால எல்லாத்துக்கும் குளிப்பாட்டி விட்டுருக்காங்க. கோழி வகைகள்லாம் பாருங்கள், கின்னி கோழின்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறமா ஈமு கோழி சொல்லுவாங்க. ஈமு கோழி பார்த்துருக்கீங்களா? ஈமு கோழி வந்து உடம்பு நல்லா பெருசாக ஹைட்டாக இருக்கும், நம்மளை விட ஹைட்டாக இருக்கும் ஈமு கோழி. அதுவும் இங்கே இருக்குது. இது வந்து கின்னி கோழி. எங்கள் ஏரியாவில் கின்னி கோழின்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இது வந்து நம்மளோட நாட்டு சேவல். அப்புறம் ஆட்டுக்குட்டி எல்லாம் இருக்குது. பாருங்கள், ஈமு கோழி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து கிட்ட போய் எடுக்க முடியாது, கொத்தி போடும். அதனால நான் கொஞ்சம் தூரமாகவே இருந்து எடுத்தேன். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், நம்மளை விட ஹைட்டாக இருக்கும் பாருங்கள். கழுத்து மட்டுமே எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்கள். உடம்பு இவ்வளோ பெருசு இருக்கும், காலும் ஹைட்டாக இருக்கும், கழுத்தும் ஹைட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, பார்த்தாவே பயமாக இருக்கும். அப்புறம் அப்படியே பசங்களெல்லாம் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுருக்காங்க. எப்போவுமே வாரம் ஒருக்கா மாதம் ஒருக்கா எங்கேயாவது பக்கத்தில் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரணும். பாருங்கள், அடுத்து நம்ம பாப்பா விளையாண்டுட்ருக்கா. அங்கே வந்து கூட்டம் அதிகம் இல்லை, பொங்கலுங்கிறனால யாரும் அதிகமாக வரலை. இல்லாட்டி இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்புறம் இல்லாமல் வெஜ்ஜு ஹோட்டலில் இவ்வளோ தான் இருக்கும். நான்வெஜ் ஹோட்டல் சைடு போனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறமா சாயந்தரம் போல் தோட்டத்துக்கு போனோம். தோட்டத்தில் வந்து சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை பூரா மாமாவும் அத்தையும் நல்லா கழுவி விட்டுட்டு, இதெல்லாம் நம்மளோட மாடுக, அந்த கோயில் நல்லா கழுவி விட்டு சுண்ணாம்பெல்லாம் பூசி சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து கன்னிமார் கருப்பணசாமி கோயில் மரத்துக்கடியே இருக்குது. சும்மா அளவான சின்ன கோயில் தான். சின்ன கோயிலாக இருந்தாலும் அங்கே போய் உட்காந்து பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருக்கும். இது வந்து மரத்துக்கடியே இருக்குது. வேலு, கன்னிமார், கருப்பணசாமி கோயில். பொங்கல் வச்சு படையல் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு.
இது வந்து ஒரே மரத்தில், ஒரே மரத்தோட வேரில் ரெண்டு மரம் இருக்கும். மேலே காமிக்கிறேன் பாருங்கள். அரச மரமும் அரப்புன்னு சொல்லுவாங்க, அது பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. அரப்பு மரம் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். புங்க மரம்னு சொல்லுவாங்க, அதுவும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற கோயில். இது நம்மளோட தோட்டம் இல்லை, குத்தகைக்கு தான் பிடிச்சிருக்கோம். அடுத்து வந்து நம்ம பாப்பாங்களோட கோலம் பார்க்கலாம். நான் கோலம் போடுறேன்னு சொல்லி அவங்களும் கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். சின்ன பாப்பாவோடது அது, இது பெரிய பாப்பாவோடது. மாடு வரைஞ்சிருக்காங்க. இது அத்தையோட கோலம். அதுக்கப்புறமா என்னோடது. அப்புறம் அப்படியே கோலம்லாம் போட்டுட்டு பொங்கலெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நைட் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காக மாமா தேங்காய் உடைச்சாங்க. மாடு எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். கோலப்பொடியை வாங்கி கலர் கோலப்பொடியை இல்லாமல் ஒயிட் கோலப்பொடி தான் இருக்குதுன்னு சொல்ல பூராத்தையும் அதுலேயே இது பண்ணி தீர்த்துட்டாங்க. அப்புறம் நம்மளோட மாட்டுகளுக்கெல்லாம் பொட்டு வைக்க ஆரம்பித்தாச்சு. காவிக்கல் பூசி எல்லா மாட்டுக்கும் பொட்டு வச்சாச்சு. கேமராமேன் சரியில்லை, மொபைலை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எடுத்துட்டாங்க. பாப்பா தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் மாட்டுக்கு பொட்டு வச்சிட்ருக்கிறனால அவங்க தான் வீடியோ போட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மகிட்ட மொத்தம் ஆறு மாடு இருக்குதுங்க. அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு மாமா வந்து தேங்காயெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் உடச்சி முடிச்சுட்டு அப்படியே பத்தி சூடம் பருத்தி சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம். அதனால் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டு முடித்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள் இல்லையா, அதனால் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக போய் கேக் வாங்கிட்டு வந்தாங்க. ரெட் வெல்வெட் கேக் வாங்கிட்டு வந்தாங்க. அது பசங்க நாங்கள் தான் வெட்டுவோம்னு சொல்லி ஓரியாண்டு எல்லோரும் சேர்ந்து வெட்டியாச்சு. இந்த பொங்கல் வந்து இந்த பர்த்டே வந்து இப்படி தான் முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் இன்னொரு தடவை சொல்கிறேன், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னையும் உங்களோட ஒன்றா நினச்சிக்கோங்க. நன்றி உறவுகளே.